வர மாதிரி வந்து இந்த மாதிரி உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கானாமே, எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லி ஜாதகத்தை கொடுத்து அந்த ரூட்ல வர சொல்லு.
முதுகெலும்பு இல்லாம என்னையே காதலிச்சிங்க.
காதல்ங்கிற உணர்ச்சியை தூண்டுறது எலும்பில்ல பாரிஜாதம், நரம்பு. நான் பிஎஸ்சி ஜுவாலஜி.
பேத்தாலஜி. அண்ணே காஃபி.
எங்கேயாவது சண்டைக்கு போறியா?
இல்லையே அண்ணே.
பின்ன ஏன் பாவாடி தூக்கி சொல்லிட்டு இருக்க?
வாச தெளிச்சு கோலம் போட்டேன்.
ஏன் பாவாடி இறக்கி விட்டா கோலம் போட முடியாதா? ஏதாவது வேலை செய்யணும்னா பொம்பளைங்க உடனே எல்லாத்தையும் வாரி வயசு தூக்கி சொரிப்பீங்களா? கண்டவங்க உங்க காலை பார்க்கணும் அதானே? கன்னி பொண்ணுனா கணுக்கால் தெரியக்கூடாது. உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த மாதிரி ரெட்டை பின்னல் போட்டு.